என் பேர் ஜெயலட்சுமி. வந்து கையில வந்து ஆக்சிடென்ட் ஆகி கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருந்தது. கை கால் மரத்து போகும், வண்டி ஓட்ட முடியாது, நல்லா கழுத்து எலும்பு தேஞ்சு போயிடுச்சுன்னாங்க. ப்ராப்ளத்தில் தான் இருந்துட்டு இருந்தேன். சரி சார் கிட்ட வந்தேன். இப்போ வந்து ஒரு 10 டேஸ் இருக்கும். வந்ததுல ஒரு 50% கியூர் ஆன மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாமா? லூஸாக முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப பெயினாக இருந்தது.
இது நடுவில் இருக்க ஜவ்வு வந்து டேர் ஆயிருக்கும். ஸோ நம்ம எடுக்க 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 இங்கே ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப் இருந்துச்சுன்னா உள்ள ஜவ்வு வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? இதே தான் கழுத்துலையும் கம்ப்ரஸ் ஆகிடும்.
ம்
கம்ப்ரஸ் ஆனதுக்கப்புறம் ஜவ்வு வந்து தேய்மானம் ஆகிட்டு வெளியே வந்துடும். திரும்ப கொஞ்சம் கேப் கிடைச்சது, நம்ம அதை ரிலாக்ஸ் பண்ணோம்னா உள்ள ஜவ்வு திரும்ப உள்ள போகும், திரும்ப க்ரோத் ஆகிடும்.
சரி.
சரிங்களா? லூஸாக இருக்கும். லூஸாக இருக்கும். இந்த பின்னாடி தள்ளி வாங்க. லூஸாக விட்டுடுங்க. Breathe in out. தலையை லூஸாக விடுங்க. காலை லூஸ் பண்ணுங்க பார்ப்போம். நல்லா படப்படம் கேட்குது. நல்லா ஃப்ரீயாக விடுங்க மேடம். நல்லா லூஸாக விடுங்க. காலை லூஸ் பண்ணுங்க, கையை லூஸ் பண்ணுங்க. நல்லா ஃப்ரீயாக படுத்துங்க. லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. ஃப்ரீயாக விடுங்க. லூஸாக வாயில முடிச்சுடுங்க. நீங்கள் ரிலாக்ஸாக விட்டீங்கன்னா அந்த கம்ப்ரஸ் எல்லாமே ஃப்ரீயாக ஆரம்பிச்சிடும்.
ஆ
ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உடம்பு ஃப்ரீயாக விடுறது மட்டுமே கவனத்தில் வச்சுங்க. மூச்சு நல்லா இழுத்து விடுங்க பார்ப்போம். அதே மாதிரி திரும்ப ரிலாக்ஸ். ஓகே, இன்னொரு தடவை. இப்போ இங்கே லூஸாக காலை லூஸ் பண்ணுங்க. அது மாதிரி இந்த சைடு. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க பார்ப்போம். Breathe in out, breathe in out. இந்த கை ஃபுல்லா வலி வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால இன்னைக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்கேன்.
சரி டாக்டர்.
இல்லை, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க. உங்க கால் மேலே தான் கால் வச்சிருக்கேன், ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு. வாயில மூச்சு விடுங்க, வாயில மூச்சு விடுங்க. குட். வாயில மூச்சு விடுங்க. லூஸா லூஸ். இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிவாங்க. நல்லா லூஸா விடுங்க. லூஸா. இங்க வலிக்குதா? வலிக்குது. சரி. நல்லா லூஸா விடுங்க.
ஸ்டொமக் கேஸ்ட்ரிக் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக கொடுக்குற. வாயில மூச்சு விடுங்க. எப்படி இருக்கு? இன்னொரு தடவை கொடுத்துடலாமா? இப்போ வந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுத்து, இடுப்பு இங்கெல்லாம் வந்து வலி இருக்கு, கையில வலி வருது, காலில் வலி வருது. இதுக்காக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். Cervical C3, C4, C4, C5, C5, 6, L3, L4, L4, L5 இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு. ஆனா அதை தாண்டி இன்னைக்கு வந்து இவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டொமக்ல இருக்க ப்ராப்ளம், வயிறு இருக்கக்கூடிய கேஸை வந்து எப்படி வந்து எடுத்தோம்னு பாக்குறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கு, ஸோ ஸ்டொமக் கேஸ்ட்ரிக்கா இருக்கிறதுக்கு, இன்டெஸ்டைன் ஏரியா உள்ள இருக்க குடல் பகுதியில் இருக்கக்கூடிய வாயுவெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு குடல் ஏற்றம் குடல் இறக்கம் பண்ணுவோம் இல்லையா, அந்த முறை தான். சரிங்களா? இப்போ அந்த முறையில கொடுத்தோம்னா அவங்க கொஞ்சம் கேஸ் வெளியே வருது. இது வந்து பாத்தீங்கன்னா வீடுங்கள்ல குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டொமக் பெயினா இருக்குன்னா கொஞ்ச நேரம் எங்க வலி இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுட்டு அதுக்கு மேல கையை லேசா வச்சு அழுத்தி ஒரு சின்ன ஒரு ரொட்டேட் கொடுத்தாவே போதும். இப்படி கையை வச்சு அழுத்தி சின்னதா ஒரு ரொட்டேட் கொடுத்தாவே போதும். ஒண்ணு அந்த இடத்துல இருக்க வாயு வந்து ஒண்ணு மேல வந்துடும், இல்லை கீழே போகும். நான் சொன்ன மாதிரிதான் மேல ஸ்டொமக் லிவரியில இருந்துச்சுன்னா அது ஏப்பமா வந்துடும், கீழ் வயிறுல இருந்துச்சுன்னா அது வந்து வாயுவா பிரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு கேஸ் இங்கே நிற்கிதா? கேஸ் இப்ப உங்களுக்கு வருது பாத்தீங்களா? இது மாதிரி மேல இருக்கிறது மேல் வழியா வாய் வழியா வந்துடும். சரிங்களா? எந்த அளவுக்கு பார்வை தெரியுது, நான் எப்படி தெரியுறேன், அந்த பக்கம் இருக்க சிஸ்டர் எப்படி தெரியுறேன், கிளாரா தெரியுறேன்.
கிளாரா தெரியுது,
அது மாதிரி இங்க அங்க இருக்க படங்கள்ல எப்படி தெரியுது?
டபுள் டபுளா தெரியுது.
எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது. சரி, ஓகே. இப்போ இவங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறோம். ஐவிரல் வர்மம் கொடுக்க போறோம். ஐவிரல் வர்மம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எந்த வயதா இருந்தாலும் பரவாயில்ல, ஐவிரல் வர்மம் கொடுக்கலாம். கண் பார்வை கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அதுல இருக்க ப்ராப்ளம் சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரிசல்ட்ஸ் இருக்கும். கண் பார்வை தெளிவாகிறது தெளிவாகும். அதை தாண்டி உள்ள வந்து ரத்த ஓட்டம் சரியில்லை, கேட்ராக்ட் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நீங்க நேரடியா வந்து தான் பாக்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க பாக்குறத வந்து நீங்க வீட்லயும் பண்ணலாம். இது பேர் வந்து ஐவிரல் வர்மம்னு சொல்லுவாங்க. முன்னாடி மேல் நெத்தி பகுதியை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால மேல் பகுதியை இப்போ நாங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்றதுனால எங்களுக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுக்கணும்னு தெரியுது. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு பண்ணலாம் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் இந்த சைனஸ் ஏரியா ஃபுல்லா கொஞ்சம் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுத்துக்குங்க.
சந்திரகாலமும் கொஞ்சம் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பைவிரல் வர்மம் கொடுப்போம். அது என்னன்னா இந்த புருவத்தோட கீழ் பகுதியில் கொஞ்சம் லேசான அழுத்தம் கொடுத்தா போதும், ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். நான் கொஞ்சம் அதிகமா அழுத்துற மாதிரி இருக்கும். ஆமா, நான் கொஞ்சம் அதிகம் தான் அழுத்துறேன். ஏன்னா இவங்க வயதுக்கு இந்த அழுத்தம் கொடுக்கலாம். நீங்க கண் மூடி வச்சீங்க. இருக்க முடியும்னா தளர்வா முடியும். இப்ப எப்படி தெரியுது? நான் ரெண்டு ரெண்டா தெரியுறேன்னா இப்ப சிங்கிளா மட்டும் தான் தெரியுறேன்.
இல்லை டாக்டர்.
குட். அது மாதிரி அங்க இருக்க டெக்ஸ்ட் எல்லாம் எப்படி தெரியுது?
சிங்கிளாக தெரியுது டாக்டர்.
சரி, ஓகே. இது வந்து ரொம்ப எளிமையான சிகிச்சை. நீங்க வீடுகள்ல எல்லாருமே எல்லாருக்கும் கொடுக்கலாம். கைகள்ல நகம் இருக்கக்கூடாது. முக்கியமா குழந்தைகள் கொடுக்கும்போது பொறுமையா கொடுங்க. எந்த வயது குழந்தையா இருந்தாலும் நீங்க பொறுமையா கொடுங்க. ஸோ அப்பதான் வந்து நகத்தோட கீறல் எதுவும் படாம இருக்கும். வீடுங்களை உங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஐவிரல் வர்மம்னா 5 விரல்களை வச்சு பயன்படுத்துறது. நீங்க ஒரு விரலை கூட 5 டைம்ஸ் பண்ணலாம். தினமும் காலையிலையும் சாயந்தரம் 2 வேளை கூட பண்ணலாம். ஒரு 2 நாள் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸா விட்டுடுங்க. ஏன்னா தொடர்ச்சியா ஒரு மேல இருக்க ஸ்கின்னை நீங்க தேய்க்கும் போது அங்க கொஞ்சம் எரிச்சல் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் ஆயில், அதாவது வந்து பாத்தீங்கன்னா குங்குமாத ஆயில் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெய் கூட பயன்படுத்தலாம். அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா?
வணக்கம், என் பேர் ஜெயலக்ஷ்மி. நான் வில்லிவாக்கம் சிட்கோ நகர்லேருந்து வரேன். எனக்கு வந்து பெயின் வந்து ஃபஸ்ட்டு வந்து கையில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி கை வந்து ஃப்ராக்சர் ஆகியிருந்தது. அது மூலமாக இந்த இதுலேயும் இந்த கட்டை விரலையும் பெயின் இருந்தது. அது வந்து ரொம்ப நாளாகவே இருந்தது. என்னால் பாத்திரம் பிடிக்க முடியல, வீட்டு வேலைகள்லாம் செய்ய முடியாமல் இருந்தது. என்னோட சிஸ்டர் வந்து இங்கே வரா, கவிதான்னு சொல்லிட்டு, அவள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கா. அவள் சொன்னா, எனக்கு வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா எனக்கு வந்து நல்ல ரிலீஃபாக இருக்குது, நல்ல ஒரு பெயின்லேருந்து நான் ரிலீவ் ஆகி வந்திருக்கேன், நீனும் அங்கே வந்து பாரு, உனக்கு எப்படி பிடிச்சிருந்ததுன்னா நீ கண்டினியூ பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னான். சரி, நானும் இங்கே வந்து அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன் சார் கிட்ட. சார் சொன்னார், உங்களுக்கு வந்து இது மட்டும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு சர்விக் இது ஸ்பைன் ஃபுல்லாகவே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து ஹோல் ஸ்பைன் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, பார்க்கலாம், ட்ரீட்மெண்ட் தரேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நானும் எடுத்தால் ஃபுல்லாக நிறைய ப்ராப்ளம்ஸு. எனக்கு வந்து கை கால் மரத்து போகும், வண்டியில் போனால் வண்டி ஓட்ட முடியாது, டக்குன்னு கை வந்து மரத்து போயிடும், கால் மரத்து போயிடும். சரின்ட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு அது உணர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் நான் வண்டியை மறுபடியும் எடுத்துட்டு ஓட்டிட்டு வருவேன். ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் இருந்தது. கழுத்துல காலர் போட்டுருந்தேன், பின்னால கழுத்து எலும்பு தேய்ச்சி போயிடுச்சுன்னாங்க. இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் ப்ராப்ளத்தில் தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் வெளியில யார்கிட்டயும் சொல்லிக்காம இருந்தேன். ஏன்னா ஃபேமிலியை ரன் பண்றதுல கொஞ்சம் பசங்களை பார்த்துக்க வேண்டியது இதெல்லாம் இருந்தது. சரி, சார் கிட்ட வந்தேன். சார் வந்து கம்ப்ளீட்டாக என்னை க்யூர் பண்ணுறது. இப்போ ஓரளவு 50% நான் இப்போ வந்து ஒரு 10 டேஸ் இருக்கும் வந்ததுல ஒரு 50% க்யூர் ஆன மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. நல்லா பார்க்குறாரு சார். ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாரு எனக்கு. இயற்கை முறையில் வர்மா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. என்னென்ன ட்ரீட்மெண்ட் எனக்கு ஸ்பைனுக்கு, கண் பார்வைக்கு, எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு, அதுக்கும் ட்ரீட்மெண்ட் தராரு. நல்ல ரிலீஃபாக இருக்கு. 27 வகையான சிகிச்சை முறையெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு இது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க எனக்கு. முன்னைக்கு இப்போ நல்லா பெட்டராக இருக்கேன். நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். உடம்பு லேசாக இருக்கு. முதல்ல ரொம்ப கனத்தா மாதிரி இருக்கும் எனக்கு உடம்பு. ஏன்னா ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு வேலை செஞ்சாலே ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லாவே நான் வீட்டு வேலைகள்லாம் நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சார் இங்கே வந்து அதாவது வந்து என்னை கும்புற முருகன் தான் இங்கே வந்து எனக்கு காமிச்சு விட்டுருக்கான்னு நினைக்கிறேன். சாரை வீரராகவன் சார் ரொம்ப நல்லா வந்து வீரபிரபாகரன் சார் நல்லா பார்த்துருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. அவருக்காக ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன்.